ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் என்றால் என்ன? பணக்கட்டுகளோ தங்கமோ அல்ல. ஒரு வீட்டு வாசலில் ஒரு பெண் பிள்ளையின் கொலுசு சத்தம் கேட்டால் அதுவே ஐஸ்வர்யம். வீட்டிற்கு வந்தவர்களை புன்முறுவலுடன் வரவேற்று உபசரித்தால் அதுவும் ஐஸ்வர்யம். எவ்வளவு வளர்ந்தாலும் அப்பாவின் திட்டுக்களும் ஒழுங்குபடுத்தும் முறைகளும் ஐஸ்வர்யம். அம்மாவின் கைகளால் உணவு பரிமாறப்பட்டால் அதுவும் ஐஸ்வர்யம். மனைவிகள் பார்க்கும் ஒரு பார்வையும் ஐஸ்வர்யம். பசுமையான மரங்கள், பயிர் நிலங்கள் ஐஸ்வர்யம். இளஞ்சூடு கொண்ட காலை சூரியனும் மாலை சூரியனும் பார்க்கும்பொழுது ஐஸ்வர்யம். பௌர்ணமி தினத்தில் சந்திரனின் ஒளிகள் பார்க்கும்பொழுது ஐஸ்வர்யம். உலகில் நம்மை தழுவிக்கொண்டிருக்கும் இந்த பஞ்சபூதங்களும் ஐஸ்வர்யம். பால் வடியும் குழந்தையின் சிரிப்பு ஐஸ்வர்யம். இயற்கை அழகு ஐஸ்வர்யம். உதடுகளில் சிரிக்கும் உண்மையான சிரிப்பு ஐஸ்வர்யம். அவசரத்தில் ஆரோக்கியம் நம்முடைய புத்தியுள்ள ஒரு அருமையான ஒரு நண்பன், உங்கள் சுற்றி இருக்கும் அனைவரும் அன்புடன் இருந்தால் அது ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் என்றால் கையில் என்னும் பணக்கட்டு அல்ல, கண்களால் பார்க்கும் இந்த உலகமே ஐஸ்வர்யம். மனசு அடையும் சந்தோஷம் ஐஸ்வர்யம்.
அன்போடு இருங்கள், அன்பே சிவமாய் இருங்கள். கருணை, பண்பு, பாசம் இவையெல்லாம் ஐஸ்வர்யம் என்று உணர்ந்து இன்றிலிருந்து ஐஸ்வர்யம் பெற்று வாழுங்கள். குருவே சரணம். மிகவும் மகிழ்ச்சி. இணைந்திடுங்கள் ஞானசக்தி பீடத்தில்.